நற்கருணை ஆண்டவரே, உமது தெய்வீக பிரசன்னத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் எல்லாம் வல்லவர், எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அறிந்திருப்பவர். இந்த ரா பொழுதிலே உம்முடைய பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் தேடி உம்முடைய பிரசன்னத்தோடு உம்முடைய அன்பிலே வாழ்வதற்கு ஆசைப்படுகின்ற ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கின்றோம். இந்த நாள் முழுவதும் உழைத்து களைத்து பாரமான வேலைகள் செய்து நல்ல ஓய்வையும் உறக்கத்தையும் விரும்பி நிற்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களுடைய சுக துக்கங்களிலே நீர் பங்கெடுப்பவர், எங்களோடு கூட நடப்பவர் என்று எங்களுக்கு தெரியும். இன்றைய நாளிலே ஒவ்வொருவரும் வித்தியாசமான அனுபவங்களை கடந்திருப்பர். சிலருக்கு இது சந்தோஷமான நாளாகவும் சிலருக்கு இது வேதனையின் நாளாகவும் அமைந்திருக்கக்கூடும். இந்த நாளை நன்றியோடு நினைத்து மகிழ்ச்சியை அனுபவித்த ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அதே வேளையிலே பணப்பிரச்சனைகளால், கடன் தொல்லைகளால், வீதி விபத்துக்களால், எதிர்பாராத துன்பங்களால் சோர்ந்து போய் யோசனைகளோடு படுக்கைக்கு செல்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தையும் அவர்களுடைய வேதனையிலே கடினமான நிலைகளிலே நீர் அவர்களோடு இருக்கின்றீர் என்ற உறுதியான மனநிலையையும் நம்பிக்கையையும் கொடுத்தருளும். நாளைய நாளை அவர்கள் எதிர்கொள்வதற்கு தேவையான சக்தியையும் அவர்களுக்கு அளித்தருளும். இந்த நாளை நாங்கள் நன்றியோடு முடிக்கின்றோம். நாளைய நாளை உமது உதவியோடு துவங்குவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமென்.